Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா விடிய காலையில வந்தவாசியில இருக்கோம். இங்க இருந்து நம்ம ஒரு ஸ்பெஷல் பர்சனை தான் பார்க்க போறோம். ஆக்சுவலா மக்களே, நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் அவங்க எனக்கு அனுப்பிவிட்ட இடம். இங்க இருந்து நம்மளை கூப்பிட்டுக்க சௌமியா பிரதர் வரதா சொல்லியிருந்தாங்க. வாட்ஸ்அப்ல தான் வந்துட்டு அவங்க ஃபேமிலி போட்டோ ஒண்ணு பார்த்தேன், அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டேன். அவர் அங்கதான் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்டயே போயிட்டு நம்ம வீட்டுக்கு இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு, எப்படி போலாம் அப்படிங்கறதெல்லாம் கேட்போம். இங்க இருந்து நம்மளோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. என் கூட இருந்து நீங்களும் பாருங்க. வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கு மேம்.
நல்லா இருக்கு. Okay okay. இங்க இருந்து நம்ம வீட்டுக்கு எப்படி போகணும் ப்ரோ?
இந்த வழியாக இந்த வழியாக போகணும் மேம்.
ஆ
ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரும் மேம் டிஸ்டன்ஸு.
சரிங்க.
பாதைலாம் ரொம்ப கடினம் கடினமாக மேடும் பள்ளமாக இருக்குது. டூ வீலர்ஸ் போகிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
அப்புறம் எல்லோரும் நடந்து தான் மேம் மேக்ஸிமம் போயிட்டுருக்காங்க இந்த வழியில்.
ஸ்கூலுக்குமே இந்த வழிதானுங்களா?
ஆ ஸ்கூலுக்கு இந்த வழி தான் மேம்.
இப்படி மேல போய் தான் ஸ்கூலுக்கு போகணுங்களா, இல்ல எங்க இருக்குதுங்களா?
ஆமாம் மேம்.
கீழ இருக்கா ஸ்கூல்?
ஸ்கூலு மேலே தான் மேம் இருக்குது.
ஆக்சுவலாக மேலே வந்து பார்த்தீங்கன்னா நானும் ப பதிமலை தான் என்னோடய நேட்டிவ்.
ஆ
அங்கேருந்தா நடந்து போய் தான் படித்தேன் நானும்.
சரிங்க.
படிச்சுட்டு இப்போ எம்எஸ்சி பிஎட் முடிச்சுட்டு ஜவ்வாது மலையில் எங்கள் கல்லாத்தூர்ன்ற வில்லேஜில் வந்து த்ரீ இயர்ஸாக ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம்
ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபேஸ் பண்ணது மெயினாக பார்த்திங்கன்னா இந்த ரோடு தான், ஃபெசிலிட்டி தான்.
ஆ
இந்த ரோடு வசதி இல்லாதனால எங்களால் எந்த ஒரு எமர்ஜென்சிக்கு எதுவுமே, ஒரு கன்சீவாக இருக்கிற ஒரு லேடி அங்கேருந்து இங்கே வர்றதுக்குள்ளே அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆகிடுது. இல்லை ஒரு ரொம்ப எமர்ஜென்சி உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்னா கூட ஹாஸ்பிட்டல் கொண்டு வரதுக்குள்ளே, ஆக்சுவலாக இங்கே வந்தால் தான் ஆம்புலன்ஸே வரும். பதிமலையில் ஒரு முந்நூறு இது குடும்பத்துக்கு மேலே இருக்காங்க. இங்கே இருக்கிற பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து வெளியில் போய் ஒரு ஹை ஸ்கூலோ ஹையர் செகண்டரியோ ஏதாச்சும் படிக்கணுன்னாலுமே ஒரு முப்பது கிலோமீட்டர் தாண்டி போகிற மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்து எங்களுக்கான அடிப்படை இல்லை, ஒரு ப்ரைமரி ஸ்கூலு தான் இருக்குதுங்க. அங்கே மழை நேரத்தில் வந்து ஸ்டாஃபே மேலே வர முடியாதுங்க.
ம்
ப்ரைமரி அஞ்சாவது வரைக்கும் இருக்குது. ஆனால் வந்து ஸ்டாஃப் வந்து இப்போ ஓகே ஓரளவுக்கு வருவாங்க. மழை பெஞ்சதுன்னா ரோடு ஃபுல்லாக ரொம்ப சேராகிடும். நடந்து போகிறதே ஒரு ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். நாங்கள் வந்து இது மேலிடத்துக்கும் கொண்டு போயிருக்கோம், சிஎம் வரைக்கும் போய் கூட மனு கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதிமலை, அப்புறம் கல்லாத்தூர்னு ஒரு கிராமம் கீழே போனால் நெல்லிமந்தைன்னு ஒரு கிராமம் இருக்குங்க.
ம்
இந்த மூணு கிராமத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அடிப்படை அடிப்படைன்றது ரோடு வசதியே கிடைக்கல. ஸோ நாங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெளியே வந்தோம். ஒரு இங்கேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் இந்த மலைக்கு மேலேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் போய் வெளியில் படிச்சுட்டு வந்து அவனோட ஃப்யூச்சரை பார்க்கறதுக்கு எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்குதுங்க. இப்போ நான் வந்து இங்கேருந்து வெளியே போய் எம்எஸ்சி பிஎட் முடித்து என்னோடய லைஃப் கெரியரை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே என்னால் எதுவுமே பண்ண முடியல. சரிங்களா? எல்லாத்தையும் வீட்டை விட்டுட்டு வெளியே போய் ஹாஸ்டலில் தங்கி தான் படிக்கிற மாதிரி இருந்தது. நான்லாம் சொல்லப்போனால் காலேஜ் படிக்கிற வரைக்குமே ஹாஸ்டலில் தான் இருந்தேன்.
அதுக்கான ரீசன் வந்து இங்கேருந்து போயிட்டு வரதுக்கான ஃபெசிலிட்டி இல்லை. நான் ஒரு பையன், நான் வந்து வெளியே போயிட்டேன், என்னை விட்டுட்டாங்க எங்கள் வீட்டில், நீ போப்பா தைரியமானு. ஒரு பொம்பளை புள்ள, ஒரு பொண்ணை வந்து வெளியே அனுப்ப ரொம்ப பயப்படுறாங்க. கிராமத்துக்கான அடிப்படை தேவை கிடைச்சா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
நம்ம ஊருக்கே போவோம். போயிட்டு அங்க என்னெல்லாம் இருக்கு, நம்ம மக்கள் எல்லாமே பார்ப்போம். இன்னுமே மேற்கொண்டு பேசுவோம்.
கண்டிப்பாக.
சௌமியா கிட்டயும் அப்பா அம்மா கிட்டயும் எல்லார்கிட்டயும் பேசுவோம்.
இந்த ஊருக்காக தான் இப்போ ரீசெண்டாக வந்து நான் உதயன் அவரை மீட் பண்ணோம், துணை முதலமைச்சரை மீட் பண்ணி அடிப்படை வசதிகள் வேணும், டவர் வசதி, ஹாஸ்பிட்டல் வசதி, ரோடு வசதி. மெயின் ஹாஸ்பிட்டல் வசதி வேணும்னா அதுக்கு ரோடு இருந்தால் தான் கரெக்டாக கூப்பிட்டு போக முடியும். ஆம்புலன்ஸு உள்ளே வர மாட்டேங்குது. எதனா ஒரு இஷ்யூ ஆகுது அப்படின்போது உள்ளே வரத்துக்கு ரொம்ப பயப்படுறாங்க, டிரைவருங்களும் பயப்படுறாங்க. ஸோ அப்படின்போது ரோடு நல்லா இருந்தால் தான் இது பண்ண முடியும். அதுவே இது கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக இருக்காங்க, வயசானவங்க அதிகமாக இருக்காங்க, அவங்களும் நடக்கணும். இதில் உங்களுக்கே கஷ்டமாக இருக்குல்ல?
ஆ, இது உண்மையாலுமே
ஆமாம், ரொம்ப இதாக இருக்குல்ல?
ஆக்சுவலாக இப்போ நல்லா இருக்குதுங்க,
ரொம்ப நெட்டுங்குத்தலா இருக்கு.
ஆமாம், இப்போ கூட கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே, இதுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப மோசம்.
இது பரவாயில்ல.
சரிங்களா? இப்போ என்னன்னாக்கா அந்த அடிப்படை விஷயத்துக்காக தான் நான் எங்களுக்கு தேவைன்னு சொல்லி தான் நான் அந்த முத துணை முதலமைச்சர்கிட்ட லெட்டர் எழுதி கொடுத்தேன். அவரும் கண்டிப்பாக பண்ணிடலான்ற மாதிரி சொல்லிட்டு போனார்.
ஒரு ஒரு எஜுகேஷன், இந்த கல்வியால் மட்டும்தான் வந்து இந்த அந்த கிராமம் முன்னேறும்ன்ட்டு நாங்கள் நாங்கள் நம்புகிறேன், நான் நம்புகிறேன் முக்கியமாக.
அதுதான் அதுதாம்மா. இல்லை நாங்களே எங்களுக்கு சாப்பாடு கூட வழி இல்லைம்மா.
சரிங்களா? ஆ என்னோட ஆ
எங்கள் அப்பா எங்கள் அப்பாவோட முகம் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. சரிங்களா? அப்பாவோட முகம் கூட ஞாபகம் இல்லை. ஆனால் சாப்பாடு கூட எங்கள் அம்மா வந்து இவ்வளோ ஒன்றை சோறு கொடுப்பாங்க, ஒரு டம்ளர் கூழ் கொடுப்பாங்க. அதை குடிச்சிட்டு கூட பத்தலான்னு சொல்லி கூட நான் அழுந்திருக்கேன். சரிங்களா? எனக்கு சாப்பாடு பத்தலான்னு. ஆனால் இன்றைக்கி லிட்டில் பிட் கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியுதுனாக்கா அந்த எஜுகேஷன் ஒன்று இருந்ததால் தான் நான் அந்த அளவுக்கு வந்திருக்கேன். சரிங்களா? அந்த ஐ மீன் எஜுகேஷன்னாலே கிட்ட லிட்டில் பிட் என்ன எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்.
இதான் அந்த ஒழுக்கு ஒழுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு மாற்றத்தை சமூக சமுதாய மாற்றத்தை எடுத்துகிட்டு வரலாம்.
நம்ம இன்னும் மேல போயிட்டு சௌமியாவையும் பார்த்துட்டு ஊர் மக்களையும் பார்த்து நம்ம பேசுவோம். பாப்பாவை டிவியில பார்த்தது எவ்வளவு சந்தோஷமா இருந்தது?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு மேம். ஃபஸ்ட் டைமாக நம்ம ஊர்லேருந்து ஒரு பொண்ணு, அதுவும் நம்ம தங்கச்சி போயிட்டு vijay tv ஷோவில் வருதுன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சீட்டெல்லாம் கிடைச்சிருச்சு படிக்கிறதுக்கு, காலேஜ் சீட்டு. அது எந்த அளவுக்கு நீங்க எதிர்பாராத ஒரு விஷயம்?
என்ன என்ன சொல்கிறதுனே தெரியல மேம். ரொம்ப பெரிய ரொம்ப சந்தோஷமா இருக்குது மேம். நான் ஃபஸ்ட்டு படிக்க வைக்கின்ற ஒரு என்ன சொல்கிறது, படிக்க வைக்கிறதே வீட்டில் அப்பா அம்மாவுக்கு ஏதோ ஒரு எண்ணம் இல்லை. நானுமே சரி இப்படிலாம் வேணாம், தங்கச்சி இங்கே இருந்துட்டு போய் போயிட்டோம் அப்படிலாம் ஒரு எண்ணத்தில் இருந்தேன் நானே. இல்லை நானே படிக்கிறேன், இருந்தாலும் எனக்கு அந்த எண்ணம் வரல. ஆனால் உங்களால் ரொம்ப பெரிய வாய்ப்பு மேம் அது. ரொம்ப.
சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
ம் போகலாம்.
வீட்டுக்கு வந்தாச்சுங்களா?
ஆ அங்கே வந்துட்டேன் மேம்.
எங்கீங்கண்ணா இங்க இருந்து?
வீடு எங்கே மேம்?
அங்கீங்களா?
ஆமாம் மேம்.
சரி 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 வாங்க போலாம்.
சரி.
சௌமியா அங்க நின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கா அப்படி போலீங்க.
ஆமாம்மா, அப்பா சாமியெல்லாம் வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க மேம்.
சரி சரிங்க.
போகலாம் மேம்.
உண்மையை ஒரு உண்மையை சொல்ற மக்களே என்னன்னா, கீழ இருந்து நாங்க இவ்வளவு தூரம் நடந்து வரல. அங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வந்து வண்டியில கூட்டு வந்து விட்டுட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இருந்து திரும்பி நாங்க நடந்து வரோம். ஆக்சுவலி வண்டியில வரதே கொஞ்சம் மரண பீதியா இருக்கு. இங்க இருக்கவங்கனால மட்டும்தான் இந்த தடத்துல, அதாவது இந்த பாதையில வண்டி ஓட்ட முடியும். Because இது ரொம்ப நெட்டும் குத்தலுமா இருக்கு. நம்ம நார்மல் ஹில் ஸ்டேஷன் அந்த மாதிரி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. பாறை பாறையா இருக்கு. இங்க வண்டி ஓட்டி பழகுனவங்க மட்டும்தான் இங்க இந்த தடத்துல எல்லாம் வண்டி ஓட்ட முடியும். அந்த மாதிரி ஒரு பயங்கர பயமாவே இருந்தது. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா. அண்ணன் தான் கீழ இருந்து இவ்வளோ தூரம் எங்களை கூட்டிட்டு வந்தாரு, ரொம்ப நன்றி. அப்பா அம்மா
இருக்காங்க மேம் வீட்டில்.
சரிடா. நீ நான் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் என்ன சொன்னாங்க? பார்த்தாங்களா ஷோ?
Yes ma'am.
ஆ, நீ இங்க இருந்து எப்படிமா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த?
நல்லா இருக்குன்னு சொன்னாங்க மேம்.
ஏன்னா நாங்க நார்மலா வர்றதுக்கே இவ்வளவு டைம் ஆகுது.
மேம் நான் இங்கேருந்து போயிட்டு ஹாஸ்டலில் தங்கி தான் மேம் படித்தேன்.
எத்தனாவதுல இருந்துமா ஹாஸ்டல்ல தங்குனீங்க?
சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் மேம்.
அப்போ வரைக்கும் ஹாஸ்டல் தான்.
ஆமாம் மேம்.
இதுதான் நம்ம வீடுங்களா?
Yes ma'am.
அழகா இருக்கு. இந்தா, வணக்கம். வணக்கங்கம்மா. கையில பிடிச்ச. ஆ, வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா
இவங்க தான் சௌமியாவோட அப்பா அம்மா.
அப்பா ஆ
நம்ம ஷோல பாத்திருக்க முடியாது, ஏன்னா சௌமியாவோட டீச்சர் தான் வந்து அவங்களுக்காக பேசியிருந்தாங்க.
ஆமாம்.
நீங்க ஏன் ஷோக்கு வரலீங்க?
எம்மா வரல, கூ வெளியே கூலி வேலைக்கு தான் போயிட்டு கொஞ்சம் தூரமாக வேலை பார்த்துட்டு கொஞ்சம் காசு சம்பாரிச்சிட்டு வரலான்ட்டு தான் தூரம் போயிட்டு இருந்ததும்மா.
சரி சரி சரிங்க.
ஆ அதனால தான் பசங்களை ஸ்கூல்லேருந்து விட்டு போனது.
சரி, ரொம்ப பொடி சுடுது, உள்ள நின்னு பேசலாங்களா?
ஆ ஆ ஆ பேசலாம் பேசலாம்.
வாங்க.
போ.
உண்மையை சொல்லணும்னா வெளியே சரியான வெயில் கொளுத்துது.
ம்
ஆனா
ஆ ஆ
கொளுத்துதுங்க.
வீட்டுக்குள்ள வந்து அப்படி தெரியல.
சரி.
ஆ
வீட்டுக்குள்ள ரொம்ப ஒரு மாதிரி கூலிங்காவே இருக்கு. நீங்க டிவில பாத்தீங்களாங்கப்பா சௌமியா வந்தது?
டிவியில் தான் பார்த்தேன் நம்ம செல்லில் செல்ஃபோனில் காட்டினாங்க பசங்க.
கரண்ட் இல்லை, டீ பார்க்கறதுக்கு கரண்ட் இல்லை. நாலு
டிவியில் கரண்ட் இல்லாத
கரண்ட் இல்லைங்களா?
நாள் இல்லை.
கூட நான் டிவி கொஞ்சம் ரிப்பேர்னால இன்றைக்கி
எப்ப இருந்து கரண்ட் இல்லைங்க?
இன்னைக்கு நாலு நாள் இல்லை,
ரெண்டு நாள்.
இது அடிக்கடி இப்படி நடக்குமா?
ஆ நடக்கும் மேம். மழை காலத்துலலாம் நடக்கும் மேம் நிறைய.
மழையில போயிடுது.
ம்.
ஆனால் இப்போ சம்மரே வந்திருக்கு, என்னன்னு தெரியல. ஓ.
எப்ப யார்கிட்ட சொன்னா திரும்பி கரண்ட் வரும்? நாலு நாள் ஆச்சுங்கிறீங்க. எப்போ அதுவா வருமா இல்ல நீங்க யார்ட்டையாவது சொன்னா ஈபி காரங்கள்ட்ட
நான்
ஆ
சொன்னா?
ஈபி காரங்க சொன்னால் மேம், கால்
சொன்னாதான்.
சொன்னா போட்டு
பண்ணி சொன்னால் தான் பார்ப்பாங்க. ஏதாச்சும் பிரச்சனையா, லைனில் ஏதாச்சும் பிரச்சனை இந்த மாதிரி பார்த்தவங்களே அப்புறம் வந்து கொடுப்பாங்க மேம்.
ஆ.
அப்புறம் நாங்களே போய் நாங்களே போய் பார்த்தா தான் மேம், இல்லைன்னா போயிட்டு ஊர் மக்களே போய் உடனே நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுறதில்ல மேம்.
ஆனா உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்களா?
எப்படியும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் மாதிரி ஆகும் மேம். கொஞ்சம் ரொம்ப இஷ்யூவாக இருக்கு மேம்.
நீங்களும் வீட்ல இருந்து தான் படிக்கிறீங்களா இல்ல வெளிய போய் தங்கி படிக்கிறீங்களா?
நான் வெளியே போய் தங்கி படிக்கிறேன் மேம், ஹாஸ்டலில் சேர்ந்து.
சரி சரி.
ம்.
நீங்க டிவில பாக்கல, போன்ல தான் பாத்தீங்களா?
Yes ma'am, என்னோட ஃபோன்.
கரண்ட் இல்லாத கூட டீ செல்லு தான் பார்த்தாங்க.
இவங்க டிவி ஷோல பேச போயிருந்த போது நீங்க எந்த ஊர்ல இருந்தீங்க? இங்க ஊர்ல தான் இருந்தீங்களா இல்ல வேற?
இல்லை இல்லை, வெளியே இருந்தோம், கர்நாடகாவில் இருந்தோம்.
இல்லை, நாங்கள் வெளியே போயிட்டு இருந்தோம். ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு இருந்தோம்.
கர்நாடகால என்ன வேலைங்க ஐயா?
அங்கே
காப்பி காப்பி
மரம் வெட்டுறது.
காப்பி மரவெட்டு வேலை, மரகசி அதை தான் செஞ்சுட்டு இருக்கேன்.
ம்.
காப்பி ஒரு ஒரு
நம்ம அப்ப ம- மரத்து நிழலா பார்த்து உட்காந்து பேசலாங்களா? இங்க இருட்டா இருக்க மாட்டிருக்குது.
ம். ஆமாம்.
ஆ
ஆனா நாலு நாள் கரண்ட் இல்ல. இதே மாதிரிதான் இப்ப நீங்க படிக்கும் போது இருந்ததா?
இது விட அது
ம்.
மழை இல்லை, மழை இல்லை
இருந்ததம்மா. ஆமாம். ஆ
மழை காலத்துல ஒரு வாரம் கூட வராது மேம் கரண்ட்டெல்லாம்.
பேஞ்சிச்சேன்னா கரண்ட் காற்று அடிச்சிச்சேன்னா போயிடுது.
ம்.
நாலு நாள் ஒரு வாரமும் ஆகிடும் கரண்ட் வர.
ம்.
ஆ மழை காலத்தில் இந்த
ம்.
ம் செடிங்க அது இருக்குதுல்ல, அது ஓரம்
மாதிரி நாளில் இப்போ ரெயின் கொஞ்சம் டச் ஆச்சுன்னா மரம் செடிங்க அதனால கொஞ்சம் ரெயின் கொடுக்காத கட் பண்ணுவாங்க நாலு நாளைக்கு.
ம்.
ரெயின் பார்த்து கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு விட்டோம்னா அவங்க சாருங்களுக்கு அங்கே ஃபோன் பண்ணோம்னா கரண்ட் ரெயின் கொடுத்துருவாங்க. ஆ
பரீட்சை டைம்னால இப்படி கரண்ட் போச்சுன்னா எப்படி படிப்பீங்க?
மேம் நான் ஹாஸ்டல் தங்கி அங்கேயே படிச்சதுனால எந்த எந்த கஷ்டமும் எனக்கு தெரியல மேம்.
ஆ
கல்லு வீடுங்களா எப்படிங்கப்பா? ஏன்னா உள்ள பாத்தீங்கன்னா கூலிங்காவே இருக்குது. இவ்ளோ வெயில் வெளியே இருக்கு, ஆனா உள்ள சுத்தமா தெரியவே இல்லை அத்தனை வெயில் இருக்குதுன்னு. இது என்னதுங்க, கல்லுங்களா?
இல்லை இல்லை எல்லாம் அப்படி சாதாரண மண்ணு தான்.
ஆ.
அது ரைட்டு மேலமா கொஞ்சம் சிமெண்ட் கொடுத்து.
சிந்தி கலவு போட்டு.
இந்த வீடு எல்லாமே வந்து நீங்களா ஓனா கட்டிக்கிட்டதா இல்ல கவர்மெண்ட் கட்டி
இல்லை இல்லை நாங்களே
இல்லை, நாங்களே
கொடுத்தாங்களா?
தான் நாங்களே தான் கட்டிக்கிட்டு தான்
கட்டிக்கினோம், நாங்களே கட்டினோம்.
நீங்களே கட்டி. உங்களுக்கு ரேஷன் கடையில எங்கம்மா இருக்குது? இங்க இருந்து தூரமா?
ஆ பட்டர்காடு போனோம் அங்கே மதியம்
ஆ தூரம் தான்மா, பட்டக்காடு போகணும்.
கீழே போகணுமா?
இறங்கி.
ஆ
அதாவது நாங்க
ஆ மதியம் இறங்கி அது அப்படி போனோம்.
ஆ அது தார் ரோட்டில் இன்னும் கொஞ்சம் தொலை ரெண்டு கிலோமீட்டர்
பட்டர்காடுன்னு ஜனமத்தூர் பக்கம்.
அங்க
நடக்கணும் அதில். ஆ
ஆ
போகணுங்களா? தோராயமா எத்தனை குடும்பங்க இருக்கும்? எத்தனை வீடு இருக்குமா?
எல்லாம் ஒரு இரநூறு குடும்பங்க இருக்குங்கம்மா.
இருநூறு குடும்பம் இருக்குங்களா?
ஆ
இங்க இருக்க எல்லா குழந்தைங்களும் அஞ்சாவது வரைக்கும் தான் இங்க படிக்க முடியுங்களா?
ஆ அஞ்சாவது வரைக்கும் தான்.
ஆமாம்மா. ஆ அஞ்சாவது வரைக்கும் தான்மா.
ஒன்றாவதுல சேர்க்கறது அஞ்சாவது வரைக்கும், அப்புறம் ஆறாவதுல வேறு போய் சேர்க்கணும்.
ஆறாவதுக்கு கீழே போய் தான் மீதி
ஆ
ஆ கீழே தான்.
அங்க இருந்து
ம் கீழே போயிட்டு.
ஆ அங்கேயே தான் போய் சேர்க்கணும். போலூர், ஜமுனாமத்தூர், பெருங்காட்டூர், ஆ அங்கே தான் போகணும்.
அங்கதான் போகணும். நீங்களும் அங்கதான் படிச்சீங்களாங்கம்மா?
நாங்கெல்லாம் படிக்கலாம்மா,
நாங்கள் படிக்கல படிக்கல நாங்கள் ரெண்டு பேரும்.
படிக்கல.
நாங்களெல்லாம் யாருமே படிக்கல.
ஆனா நீங்க இதே ஊர் தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமேங்களா?
நாங்கள் நெல்லிமா அந்த பக்கம் தான் இந்த போனோம்.
ஆ பக்கத்து பக்க கிராமம்
நெல்லி
உங்க பேர் என்னதுங்க ஐயா?
குப்பனுமா.
சரி சரிங்க.
ஆ
நீங்க எப்ப இருந்து இந்த கிராமத்துல இருக்கீங்க? பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கீங்களா?
ஆமாம். ஆ பிறந்து வளர்ந்ததுலேருந்து எங்கள் பாட்டன் காலத்துலேருந்து எல்லாம் ஒரு மூணு தலைமுறை காலமாக இங்கே தான் நாங்கள் வாசிக்கோம்.
ஆ சரி சரி.
ஆ
இங்க என்னதுங்க பிரதான வேலைங்கிறது என்னது இந்த ஊர்லங்க?
விவசாயம் விவசாயம் தான்மா எல்லாம்.
ஆ விவசாயம்னா இப்ப சொந்த நிலம் வச்சிருந்து விவசாயம் பண்ணுவீங்களா இல்ல இன்னொருத்தவங்களுக்கு விவசாயத்துல வேலை செஞ்சு கொடுப்பீங்களாங்க ஐயா?
ஆ ஆ வச்சு ஆ இல்லை சொ அதான் நம்மளதும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதுல ஏதோ பத்து சென்ட் இருபது சென்ட் இருக்கிறதுல நம்மளதுல வேலை பார்க்கலாம்.
ம். ஆ
பின்ன மீதி இல்லைன்னா கொஞ்சம் ஜாஸ்தி வைக்கிறவங்க இடத்துல நம்ம கூலி வேலையும் போய் பார்க்கலாம்.
நீங்க என்ன மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க ஐயா இங்க இப்போ?
இங்கே வந்து தான் மாடு வச்சுருந்தா ஏறு உயலாம்.
ஆ சரிங்க.
ஏறு உயர்ந்து மழை பெஞ்சா கம்பு கேவுரு
ஆ
பெய்ந்துட்டு பாருண்ணா
பொறுமையாக்கணும்.
பாத்து.
பார்த்து.
கேவுரு இதெல்லாம் சாமா இதெல்லாம் விதை போட்டு எடுத்து தான் அது நம்ம பண்ணுறதும்மா.
சரி சரி. உங்க பேருங்கம்மா?
என் பேர் சுமதி.
நீங்க பக்கத்து ஊருங்களா?
ஆ பக்கத்து ஊர் இந்த பக்கம் காடு தான், அதுவும் இந்த மாதிரி இருக்குது சிட்டி.
சரிங்க. உங்களுக்கு எந்த வயசுலங்கம்மா இங்க கல்யாணம் ஆச்சு?
ப
அவங்களுக்கு இருபது வயசு ஆயிருக்கும்மா. நாங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆயிருக்கு நாங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது.
அப்படிங்களா?
ஆ
ம்
பசங்க ரெண்டு பேருமே அண்ணா ஆகட்டும் இல்ல சௌமியா ஆகட்டும் வெளியே ஹாஸ்டல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல தங்கி இருந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் அண்ணாவும் இப்போ ஹாஸ்டல்ல தங்கி தான் படிக்கிறதா
ஆ போலூரில்
ஆ
சொன்னாங்க.
ஹாஸ்டல் தங்கி படிச்சு தான் வெளியே போய்க்கிறேன்.
அப்போ நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருப்பீங்களா இல்ல வேலைக்கு என்ன போயிருவீங்களா?
ஏதோ இது மாதிரி
இங்கே தான் இருக்குமா, கூலி வேலைக்கு போவோங்க. இங்கே இங்கே தான் இருக்குங்க.
இங்கேயே தான் இருப்பீங்க.
ஆ கூலி வேலைக்கு போய் வந்துருங்க.
இங்கே தான் இருப்போம்.
ஆ
ரெண்டு மாதம் ஒரு மா மூணு மாதம் இருக்குங்க.
அப்புறம் ரெண்டு மாதம் மூணு மாதம் போயிட்டு வெளியே கூலி வேலை செஞ்சுக்கிட்டு அது கொஞ்சம் நஞ்சம் காய்ச்சி காய்ச்சா கொண்டு வச்சுக்கிட்டு இப்படியே காலை மாட்டிக்கிட்டு இப்படியே தான் போகுது.
போயிட்டு மறுபடியும் இங்கே தான் வரணும்.
பசங்களை பார்க்காம மூணு மாசம்லாம் இருந்தா மனசு தேடாதுங்களா?
தேடுறதுக்கு என்ன ஃபோனில் பேசியிருந்தோம்.
தேடுது போனல் கீடல் வச்சு பேசிக்கிட்டு தான் அப்படி தான் இருக்குது.
ஆ
ஆ க
ஆ
போன் சிக்னல் கிடைக்குதுங்களாங்கம்மா?
ம் கிடைக்குதுங்க, ஸ்கூலான்னு கிடைக்குதுங்க.
ம்.
ஃபோன் பேசணும்னா அங்க அவ்வளவு தூரம்.
ஆ
ஆ
ஆ கொஞ்சம் தூரம் வீட்டோட தூரமாக போனால் தான் மேம்.
ஆ இந்த இந்த ஸ்கூல் இருக்குது, இந்த மரத்து மேலே அதோ மரத்த
கொஞ்சம் வீடு விட்டு கொஞ்சம் தூரம் போனால் தான்
ம்.
இருக்குதுல்ல, அங்கே கிடைக்குது.
அந்த மரத்துக்கிட்ட.
ஷோல பேசி இருந்த போது நாங்க பார்த்தோம் டிவில என்னன்னா, நான் ஐநூத்தி அஞ்சு மார்க் வாங்கினேன், அப்பா அம்மாவுக்கு வந்து அது அவ்வளவு பெரிய மார்க்கா தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நானே இப்ப வேலை தான் செஞ்சுட்டு இருந்தேன், ஆனா அது அவ்வளவு பெருசா வந்து நான் கொண்டாடுற அளவுக்குலாம் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னாங்க. எதனால உங்களுக்கு அந்த மார்க் பெருசா பெரிய மார்க்குன்னு தெரியலையா, இல்ல அப்ப நீங்க பாப்பா கூட இல்லீங்களா?
இல்லை இல்லைம்மா, அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. வெளியே கொஞ்சம் போய் மாட்டினால வரத்துக்கு தூரம் ஆச்சுன்ட்டு நின்றுது.
தூரமாக போயிட்டு ம் அதனால தான் கொண்டாட முடியல.
ஆ அதனால தான், மற்றது ஒன்றும் இல்லை.
உனக்கு ரிசல்ட் வர்ற அன்னைக்கு எப்படிம்மா மார்க் பார்த்தேன்? ஏன்னா இங்க சிக்னல் கிடைக்கல, அங்க போனாதான் சிக்னல் கிடைக்கும்னாங்க. ஃபர்ஸ்ட் ரிசல்ட் வர்ற அன்னைக்கு நீ எங்கேம்மா இருந்த?
நான் வேலை செஞ்சுன்னு இருந்தேன் மேம். அங்கேருந்து மதிய சாப்பாட்டுக்காக வீட்டுக்கு வந்தப்போ பசங்க சொன்னாங்க மேம், இப்படி ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு. நான் மறுநாள் தான் நினச்சேன் மேம். ஆனால் அன்றைக்கி எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அண்ணா போய் ஃபோன் பண்ணி கேட்கும் போதும் இன்றைக்கி தான் ரிசல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் மேம். அண்ணா தான் மேம் சொன்னானே மார்க்கு. அப்போ தான் மேம் தெரிஞ்சுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு மேம். ஐநூற்றி அஞ்சுண்டாவ. அப்
ஆனா எவ்வளவு வரும்னு எதிர்பார்த்தீங்க?
மேம் ஐநூறு வரும்னே நான் நினைக்கல மேம். ஆனால் எக்ஸ்ட்ரா தான் வந்துச்சு மேம். ஓரளவுக்கு பரவாயில்ல மேம்.
அப்ப ரிசல்ட்னே தெரியாம மதியத்துக்கு மேலதான் ரிசல்ட்டே பாத்திருக்கீங்க. காலையில வந்து ரிசல்ட் நீங்க தான் ஆனா முத முத பாத்திருக்கீங்க.
Yes ma'am. ஆமாம் மேம். ஆ
ஆமாம் மேம், நான் தான் மேம் ஃபஸ்ட்டு மார்க் பார்த்து சொன் சொன்னேன் மேம்.
என்ன வேலைக்குமா போயிட்டு இருந்த அப்போ?
ஆ. நான் நூறு நாள் வேலைக்கு போயிட்டு இருந்தேன் மேம்.
அப்படியா?
ஆமாம் மேம்.
இங்க இருக்க எல்லா பொ- பொம்பளை பிள்ளைங்களும் இல்ல பசங்க எல்லாருமே போவாங்களா?
அப்படியே இல்லை மேம். ஆ அப்பா அம்மாவுக்கு பதிலா மாற்றி செய்வாங்க மேம், அவ்வளோதான்.
அப்படியா? ஏன் அப்பா அம்மா அப்ப எங்க இருந்தாங்க?
ம்.
ஓ
ஆ கர்நாடகா போயிட்டு இருக்கவ அப்பாவுக்கு பதில் செஞ்சேன் மேம், அவ்வளோதான்.
அப்பா இங்கேயும் செய்யறதா வாக்கு கொடுத்திருந்தாரா?
ம்.
சரி சரி.
அதனால அப்பாவுக்கு பதில் போயிட்டு நான் செஞ்சேன் மேம்.
ம். நீங்க எதனால கர்நாடகாக்கு வேலைக்கு போனீங்க ஐயா?
ஏதோ அது இது கொஞ்சம் வர வருமானம் கொஞ்சம் கட்டுப்படி ஆகலை. இது பசங்கள்லாம் படிக்குதுங்க, போய் அங்கங்கே பஸ் பார்க்கு போட்டு போகணும். இந்த காசை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, குடும்பத்துக்கு நம்ம செலவெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது காசு க பற்றாக்குறை ஆகுதுன்னு கர்நாடகா போயிட்டு வந்ததும்மா. ஆ
ஆனா அதுக்கு பதிலா பொண்ணு வேலை செஞ்சாங்கங்கும் போது
அது இது பரீட்சை எழுதி முடிச்சுட்டு ரெண்டு நாள் வந்திருக்கோவ, இது எங்களுக்கு பற்றி ஒரு வாரத்தை வேலை அது எடுத்து செய்யலான்னு சொல்லி சும்மா இருக்கிறத நம்ம இது செய்யலான்னு அது செஞ்சுது.
ம். ம்.
ஆ
சரி சரிங்க. ஆஹ் நீங்க என்ன படிச்சுட்டு இருக்கிறீங்கண்ணா?
நான் பிஎஸ்சி ஹார்டிகல்ச்சர் படிச்சுட்டு இருக்கேன் மேம்.
நீங்க டுவெல்த்ல என்ன மார்க்கு? சீட் எப்படி கிடைச்சது? காலேஜ் சீட்டுங்க?
டுவெல்த்தில் நான் நானூற்றி எண்பத்தி ஒரு மார்க் எடுத்தேன். அப்புறம் கவுன்சிலிங் போட்டு சீட் கிடச்சது, கவர்மெண்ட் சீட்டு.
ஆ.
ஆனால் ப்ரைவேட் காலேஜ் தான் நான் படிச்சுட்டு இருக்கேன் இப்போ. அதான் சீட் கிடச்சிது.
பிரைவேட் காலேஜ்னா ஃபீஸுக்கெல்லாம் என்ன பண்றீங்க?
ஃபீஸு ஸ்கூல் டீச்சர்ஸ் பாதி தராங்க மேம், வீட்டில் அப்பா அம்மா பாதி தராங்க.
எவ்வளவு வருங்க நமக்கு வருஷத்துக்கு ஒரு செமஸ்டருக்கு? இல்ல
வருஷத்துக்கு அறுபதாயிரரூபா வருது மேம் வருஷத்துக்கு.
அறுபதாயிரம் ரூபா வருதுங்களா? அப்படிங்கப்பா. எப்படி அப்பா கட்டுறாங்க? ஏன்னா அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்க. வீட்டு செலவையும் தாண்டி எப்படி கட்டிட்டு இருக்காங்க?
வீட்டு செலவையும் தாண்டி சொந்தக்காரங்கிட்ட இப்படி கடன் வாங்கி வட்டிக்கு இப்படி தான் மேம் கட்டி படிக்க வச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் போயிட்டு.
ரெண்டு பேரும் வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் காசு கிடைக்குது, சேர்த்து வச்சு பசங்களை படிக்க வைக்கிறீங்க. இத்தனை கஷ்டத்துலயும் ஏன் வந்து அவங்களுக்கு பிடிச்ச படிப்பு படிக்கட்டும்னு படிக்க வைக்கிறீங்க? நீங்க நினைச்சிருந்தா வேலைக்கு போங்கன்னு சொல்லியிருக்கலாமே.
இது இல்லை வேணாம்மா, நாம தான் கேட்டு வரணும். அதுங்கனாலும் ஒரு படித்து கொஞ்சம் முன்னேற்றம், அது அதுங்கனாலும் கொஞ்சம் படிச்சவங்களோட கூட பழங்கட்டும் அப்படின்றத படிக்க வைக்குதும்மா.
உங்க பையன் என்ன படிப்பு படிக்கிறாருன்னு தெரியுங்களா?
அது எங்களுக்கு என்னம்மா தெரியுது? படிக்க தெரியாதவங்களுக்கு எங்களுக்கு என்னமே தெரியாது.
தெரியாது மேம் அவங்களுக்கு. படிக்கிறது மட்டும் தான் மேம் அவங்களுக்கு தெரியும். மற்றபடி என்ன படிப்பு படிக்கிற, எங்கே படிக்கிறாங்க, அது ஒன்றும் தெரியாது மேம்.
என்ன படி படிக்கிறாங்க ஏதுன்னு நம்மளுக்கு தெரியாதும்மா.
என்ன படிக்கிறாருன்னு தெரியாட்டியும் அவர் எப்படியாவது படிச்சிடணும்னு நினைக்கிறாரே, அது பத்தாதா? வெ- வெளிய யாராவது கேக்குறாங்க, நீங்க வேலை செய்யற இடத்துல பசங்க என்ன பண்றாங்க என்ன படிக்கிறாங்கன்னு கேட்டா என்னன்னு சொல்லுவீங்க ஐயா?
நாங்களுக்கு என்ன காலேஜில் தான் காலேஜ் போய் படிக்கிறோம், பன்னெண்டாவது முடிச்சுட்டு அதை தான் சொல்ல முடியுது. மற்றது என்ன எழுத்து எது அப்படின்னு நம்மளுக்கு சொல்ல தெரியல.
படிக்காததுனால எதுவும் தெரில.
தெரியாதனால இப்படி தான் தான் சொல்லிட்டு வரத்துக்குது.
இந்த ஊர்ல எந்த வயசுல இருந்துங்கம்மா ஆஹ் பொம்பளை பிள்ளைங்களெல்லாம் கட்டி கொடுக்குறாங்க? ஏன்னா நிறைய பேர் சொன்னதை பார்த்தா ரொம்ப சின்ன வயசுலயே படிப்பெல்லாம் நிறுத்திட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா சொன்னாங்க. எந்த வயசுல இருந்தாலும் பிள்ளைங்களை கட்டி கொடுத்துருக்காங்க? உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது கல்யாணம் ஆயிருச்சாமா?
கல்யாணம் ஆயிடுச்சு மேம். இப்போ
யா எத்தனை பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்?
என்னோடய ஃப்ரெண்ட்ஸு ஒருத்திக்கு தான் மேம். ஆ ஒரு பதினஞ்சு பதிமூணு.
என்ன வயசு இருக்கும் அந்த பாப்பாக்கு? பதினஞ்சு.
ம்.
பதினஞ்சு வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
நாங்கள் லெவன்த்து டென்த்து படிக்கும் போதுமே போயிட்டோம் மேம்.
அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
ஆ.
இன்னுமே உங்க ஊர்ல ஆஹ் எனக்கு ஊரு பிடிச்சிருக்கு, ஆனா இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் எங்களுக்கு இல்ல, நீங்க பேசிக்கா நினைக்கிற விஷயம் கூட அப்படின்னு நீங்க நினைக்கிறது என்னெல்லாம்? நாங்க வரும்போதே நிறைய பார்த்தோம். ஆனா உண்மையா இதுக்குள்ளேயே இருக்க உங்களுக்கு தான் அதோட கஷ்ட நஷ்டங்கள் தெரியும். என்னென்ன விஷயம் பேசிக்கான விஷயமே இங்க இல்ல?
ரோடு வசதி தான் மேம்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஹாஸ்பிட்டலுன்னா எதுவுமே இல்லை மேம். எதுவும் ஃபெசிலிட்டி இல்லை. தண்ணி பரவாயில்ல மேம் இங்கே. அதுக்குன்னு கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். கரண்ட்டு
இப்ப ஆஸ்பத்திரி எல்லாம் இங்க பக்கத்துல இல்லைங்கிறீங்க. திடீர்னு ஏதாவது ஒரு ஆத்திர அவசரத்துக்கு எமர்ஜென்சிக்குன்னா உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
ஸோ
கீழே தான் மேம் போயிட்டு அந்த வண்டி.
ஊர்ல இருக்க
கீழே தான் போகணும். போலூர் ஜமுனமுத்தூர் தான் போகணும்.
கே இந்த மாதிரி இந்த டோல் வச்சுன்னுக்கிறாங்களா பசங்க,
இந்த மாதிரி வண்டியில்
ம்.
அவங்கள பார்த்து கூப்பிட்டு தான் போகணும்.
கூட்டின்னு போவாங்க.
இந்த ஊர்ல இருந்து இப்போ நிறைய பொண்ணுங்க வந்து கல்யாணம் எல்லாம் ஆகி மாசமாலாம் இருப்பாங்க, நிற மாசமா இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு அந்த பிரசவ வலியெல்லாம் வந்துச்சுன்னா எப்படிங்க ஐயா கூட்டு போவாங்க? இதே டூ வீலர் இல்லைங்களா?
அப்படியே தான் இப்போ வந்து அந்த டோல் வரலையும் ஏதோ மொல்லமாக கூட்டின்னு போய் இப்போ கீழே வந்து இறங்கிட்டு வந்தீங்கல்ல, அந்த ரோடு போனோடனே ஆ
மெது
அங்கே ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணால் அங்கே ஆம்புலன்ஸ் வந்துடும்.
வண்டி ஃபோன் பண்ணிட்டா ஆம்புலன்ஸ் வந்துடுவாங்க, அப்புறம் கூப்பிட்டு போயிடுவாங்க.
அந்த மாதிரி கூட்டின்னு போயிடுவாங்க. ம்.
இல்லை ஒரு நாள் டேட் கொடுத்தாங்கன்னா ரெண்டு நாள் ஒரு வாரம் செலக்கணும். நாம் அப்படியே ரோட்டு பக்கம் நம்ம சொந்த பந்தம் இருந்துச்சுன்னா அப்படி போய் தங்கிட்டு அப்படி பார்த்தோம்.
நீங்கெல்லாம் எப்படிம்மா அஹ் என்னது ஆஸ்பத்திரியில பிறந்தீங்களா இல்ல வீட்லயே தானா?
வீட்டிலே
வீட்லேயே
எல்லாம் வீட்டிலே
தான்
தான்.
தான்.
வீட்லயே.
வீட்டில் தான்.
ஆ.